தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ஆதவ் அர்ஜூனா பக்கம் தாவும் விசிக தலைவர்கள் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். விடுதலை சிறுத்தை கட்சி பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக லாட்டரி அதிபர் மார்டின் அவர்களுடைய மருமகன் ஆதவ் அர்ஜூனா அவர்கள் விசிகாவில் இணைந்தார். அவர் திருச்சி விசிகா மாநாட்டுக்கும் கள்ளக்குறிச்சி மதுவிலக்கு மாநாட்டுக்கும் நிதியுதவி செய்தார். அவர்தான் மாநாட்டை சிறப்பாக நடத்தியது. அவர் அந்த இரண்டு மாநாடுகளையும் வெற்றிகரமாக நடத்தப்பட்ட பின்பு அவர் விடுதலை சிறுத்தை கட்சியின் துணை பொதுச் செயலாளராக நியமிக்கப்பட்டார். அதற்கு பின்பு கட்சியில் அவருக்கு ஏறுமுகம்தான். தொண்டர்கள் அவர்கள் பக்கம் சாய்ந்தனர். இது விடுதலை சிறுத்தை கட்சியின் மூத்த தலைவர்களான ரவிக்குமார், சிந்தனை செல்வன், வன்னியரசு, எஸ்.எஸ். பாலாஜி, ஆளூர் ஷா நவாஸ் ஆகியோருக்கு பிடிக்கவில்லை. ஆதவ் அர்ஜூனா குறுகிய காலத்திலேயே மிகப்பெரிய பொறுப்புக்கு வந்தது அவர்களுடைய கண்களை உறுத்தியது. ஆதவ் அர்ஜுனாவை வீழ்த்த வழி தேடி கொண்டிருந்தனர். ஆனால் விடுதலை சிறுத்தை கட்சி தொண்டர்கள் மற்றும் மூத்த தலைவர்கள் ஆதவ் அர்ஜுனாவிடம் நெருக்கம் காட்டினர், காரியம் சாதித்தனர். ஏனென்று சொன்னால் விசிகா பொறுப்பாளர்கள் அனைவரும் பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்கள். ஆதவ் அர்ஜூனா அவர்கள் மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வரர். ஆகவே அவரை சந்தித்து காரியம் சாதித்தனர். அவரிடம் பணம் எவ்வளவு தூரம் கறக்க முடியுமோ அவ்வளவு தூரம் கறந்தனர். இந்த சூழ்நிலையில் திமுகவுக்கும் ஆதவ் அர்ஜுனாவுக்கும் பிரச்சனை ஏற்பட்டது. திமுகவை ஊடகங்களில் கடுமையாக சாடி வந்தார் ஆதவ் அர்ஜூனா. விஜயை அழைத்து எல்லோருக்கும் தலைவர் அம்பேத்கர் என்ற புத்தகத்தை வெளியிட்டார். அப்பொழுது திமுக ஆட்சியை மன்னர் ஆட்சி என்று குறிப்பிட்டார். இதனால் திமுகவிலிருந்து விசிகாவுக்கு அழுத்தம் கொடுக்கப்பட்டது. இதன் காரணமாக ஆதவ் அர்ஜூனா கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார். ஆதவ் அர்ஜூனா தமிழக வெற்றி கழகத்தில் சேர்வார் என்று கூறப்பட்டது. ஆனால் அவர் வருகிற சட்டசபை தேர்தலில் தனித்து போட்டியிடப் போவதாக அறிவித்துள்ளார். அவருடைய நிறுவனமான வாய்ஸ் ஆஃப் காமன் அரசியல் கட்சியாக கூட மாறலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் விசிகாவிலிருந்து ஆதவ் அர்ஜூனா நீக்கப்பட்டது வன்னியரசு, சிந்தனை செல்வன், ரவிக்குமார், ஆளூர் ஷா நவாஸ், எஸ்.எஸ். பாலாஜி ஆகியோருக்கு மகிழ்ச்சியை கொடுத்தாலும் கூட விசிகாவின் மூத்த தலைவர்கள் ஆதவ் அர்ஜூனா பக்கம் சாயக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. விடுதலை சிறுத்தை கட்சியின் மூத்த தலைவர்கள் பலர் ஆதவ் அர்ஜுனாவிடம் நெருக்கமாக இருந்துள்ளனர். காரியம் சாதித்து பணம் சம்பாதித்துள்ளனர். அவர்கள் ஆதவ் அர்ஜுனாவை விட்டு பிரிந்து வர மனமில்லை. ஆதவ் அர்ஜுனாவின் பணபலம் அவர்களுடைய கண்களை உறுத்துகிறது. விசிகாவில் எத்தனை காலம் சொந்த காசை போட்டு செலவழிப்பது என்று அவர்கள் யோசிக்கிறார்கள். ஆகவே விடுதலை சிறுத்தை கட்சியின் மூத்த தலைவர்கள் பலர் விடுதலை சிறுத்தை கட்சியிலிருந்து விலக முடிவு செய்துள்ளார்கள். ஏனென்று சொன்னால் திருமாவளவன் கொள்கையை காற்றில் பறக்க விட்டுவிட்டார். திமுகவுக்காக தன்னுடைய சொந்த கட்சிக்காரனே கட்சியிலிருந்து நீக்கக்கூடிய அளவுக்கு அவர் முன் வந்துட்டார்.
இன்னைக்கு கொள்கையை காற்றுல பறத்து விட்டு எம்எல்ஏ எம்பி ஆகணும், அது போதும் அப்படிங்கிற முடிவு ஒன் டாப்பில். அதனால் திமுகவின் அடிமட்ட தொண்டர்கள், திமுக விடுதலை சிறுத்தை கட்சியின் அடிமட்ட தொண்டர்கள், விசிகாவின் மூத்த தலைவர்கள் விசிகாலேருந்து விலக முடிவு செஞ்சிருக்கிறதா சொல்கிறாங்க. அவங்க ஆதவ் அர்ஜூனா பக்கம் சாய போகிறதா ஒரு பேச்சு இருக்குது. விரைவில் விசிகாவில் ஒரு மிகப்பெரிய பிளவு இருக்கும் என்று கூறப்படுகிறது. விசிகா மூத்த தலைவர்கள் ஆதவ் அர்ஜூனா பக்கம் தாவக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இது திருமாவளவனுக்கு கவலையை அளித்துள்ளது.